அதாவது சுற்றுச்சூழலியலை பாதுகாக்கிற மாநாடுகள், நடவடிக்கைகள் பூரா சீமான் முன்னெடுத்துட்டு வர்றது உள்ளபடியே எனக்கு மகிழ்ச்சி. அதில் என்னுடைய பெரிய வரவேற்பு எல்லா இடத்துலையும் நான் தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி சுற்றுச்சூழலியல் சரியில்லாமல் நம்மளுடைய மனித வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்காது. ஸோ அப்போ அந்த ஒரு கொள்கையை முன்னிறுத்தி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படிங்கிறதுல வந்து அந்த சுற்றுச்சூழலியலுடைய பாதுகாப்பை முன்னெடுத்துட்டு வர்றது உள்ளபடியே எனக்கு மகிழ்வானது. சதவீதம் மகளிர், 50% ஆண்கள். இந்த தடவை இளைஞர்களுக்கு 120 சீட் பக்கமாக கொடுக்க போகிறேன்றாங்க.
வாய்ப்பு 120 மேலே சொல்லு.
படித்த மக்கள் எல்லாத்தையும் அதே மாதிரி வந்து எஸ்சி எஸ்டிங்களை கொண்டு போய் பொது தொகுதியில் நிற்க, இதெல்லாம் சூப்பர். இதெல்லாம் வேறு எந்த அரசியல் கட்சியும் செய்யறதுக்கு எண்ணம் கூட வராது. அதையெல்லாம் செஞ்சு காமிக்கிறார். இந்த மாதிரி அவங்க இதெல்லாம் கவனித்து அவங்க ஆட்களை போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு 8%ங்கிறது இந்நேரம் ஒரு 14-15% கூட சீமான் அவர்களுக்கு வந்திருக்கலாமோங்கிறது என்னுடைய பார்வை. இன்னைக்கு அவங்க வந்து சீமான் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரும் அவங்க வேட்பாளர்களை நிறுத்தும் போது அந்தந்த தொகுதியை சார்ந்து அந்தந்த மண் சார்ந்து அந்த தொகுதிக்கு பரிச்சயமான ஆளாக இருக்கணும். இன்னைக்கு சீமான் கிட்ட இருக்கிறது வந்து பெரிய திரைபிம்பங்கள் கிடையாது. கொண்டு போய் இவர் காமிச்சோடனே ஓ இவர் யார் என்ன எதுங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாம் நம்மளை மாதிரி சாமானியர்கள். அப்போ அந்த சாமானியனை நீங்கள் நிறுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய தொகுதி நிர்வாகிகளுக்கு, பகுதி நிர்வாகிகளுக்கு கேண்டிடேட்டை கொண்டு போய் சேர்த்துறது வந்து ஒரு இலகுவாக இருக்கணும். அப்போ அந்த தொகுதிக்கு பரிச்சயப்பட்ட அறிமுகமான அந்த தொகுதியை பற்றின புரிதல் இருக்கக்கூடிய வேட்பாளராக இருக்கணும். அப்போ அந்த வாக்கு சதவீதம் அதிகமாகும். அந்த இடத்துல இவங்க இப்போ இந்த மாதிரி இந்த தேர்தலில் அதை ஃபோக்கஸ் பண்ணி செய்கிறாங்கன்னா உள்ளபடி எனக்கு மகிழ்ச்சி தான். அப்போ எந்த விதமான உழைப்புமே இல்லாம எனக்கு வெட்டியா இலவசமா ஓசியில கிடைச்சது இந்த சாதியும் மதமும். அப்ப இதை வச்சு நான் பெருமைப்படணுமா? அது எவ்வளவு பெரிய அசிங்கம் இல்லையா? என்ன நான் உழைச்சிருக்கேன் இதுக்காக? இந்த சாதின்னு நான் சொல்றதுக்கு என்ன உழைப்பு, என்னுடைய உழைப்பு இருக்கு. அப்ப அந்த வந்து எனக்கு சீமான் செய்யாம இருக்கிறது எனக்கு உள்ளபடியே அவர் மேல மரியாதையும் மகிழ்ச்சியும் உண்டு. நீங்க உங்க ஆளுங்களை வளர்த்தணும், வளர்ந்து தகுதியான ஆட்களா மாத்தணும். அந்த மாதிரி தகுதியான நல்ல ஆட்களா மாத்தினீங்களே நீங்க இழுத்து பிடிக்கக்கூடிய ஒரு திறனும் இருக்கணும். ஏன்னா நீங்க ஒரு நல்ல ஒரு எம்ப்ளாயா இருந்தால் உங்களுக்கு மார்க்கெட்ல அதிக டிமாண்ட் இருக்கும்.
நிச்சயம்.
அப்போ உங்க கட்சியில இருக்கிறவங்க அதிகமான கட்சிகள் பாக்குறாங்கன்னா நீங்க நல்லபடியா உங்க ஆட்களை வளர்த்திக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு நீங்க பாராட்டிக்கணும். உங்களே பாராட்டிக்கிட்டு ஆள் வளர்த்திட்டே இவனை எடுத்தினால் நான் அடுத்தவன் இருக்கான், இவனை எடுத்தினால் அடுத்தவன் இருக்காங்கிற போது எத்தனை பேர்த்த எடுத்துட முடியும் அடுத்த ஆள்னால? அதனால
சார், naam tamizhar katchi வந்து தொடர்ச்சியாக பல சூழ்நிலை சார்ந்த விஷயங்களை வந்து கையில் எடுத்துட்டு வராங்க. குறிப்பாக வந்து இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் மாநாடு வச்சுருக்காங்க. நவம்பர் 21 வந்து கதாலம்மா மாநாடு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து வச்சுட்டு வராங்க. இதில் இன்னொரு விஷயம்னா காரைக்குடி, அதாவது சொந்த மண்ணில் தான் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து சமீபத்தில் அறிவிச்சிருந்தார். இப்போ அவர் போட்டியிடக்கூடிய தொகுதியாக பார்க்கப்படுகிறது காரைக்குடியில் வந்து மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தையும் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து ஆரம்பத்தில் பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தி இப்போ வந்து ஏற்படுத்தலை அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னாலும், ஆனால் சில சர்வேக்களில் வந்து இது வந்து அவங்களுக்கு ஆதரவான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி வருது அப்படின்ற ஒரு விஷயமா வெளியே வருது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதெல்லாம் எடுப்பதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஏதோ அதாவது சுற்றுச்சூழலியலை பாதுகாக்கிற மாநாடுகள் நடவடிக்கைகள் பூரா சீமான் முன்னெடுத்துட்டு வர்றது உள்ளபடியே எனக்கு மகிழ்ச்சி. அதில் என்னுடைய பெரிய வரவேற்பு எல்லா இடத்துலையும் நான் தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி சுற்றுச்சூழலியல் சரியில்லாமல் நம்மளுடைய மனித வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்காது. மனித வாழ்க்கை மட்டும் இல்லை, இன்றைக்கி எந்த உயிரினங்களும் வாழ முடியாது சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டால். அப்போ வந்து இந்த உலகம் வந்து வெறும் மனிதனுக்கானது மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்குமானது. ஸோ அப்போ அந்த ஒரு கொள்கையை முன்னிறுத்தி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படிங்கிறதுல வந்து அந்த சுற்றுச்சூழலியலுடைய பாதுகாப்பை முன்னெடுத்துட்டு வர்றது உள்ளபடியே எனக்கு மகிழ்வானது. அடுத்தது நம்மளே பல தடவை சொல்லியிருக்கோம், அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல பரிச்சயப்பட்ட இடத்துல அவங்கவுங்களுடைய ஹோம் கிரவுண்டில் விளையாடுங்க. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி தப்பாக நான் என்னுடைய பார்வைக்கு தப்பாக படுறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா,
தப்பா பண்றதா இல்லை அதை சரி செய்யணும்னு நினைக்கிறேன்.
சரி செய்யணும்னு நினைக்கிறது என்னன்னாக்கா, அவங்க போடுறது வந்து 50% மகளிர், 50% ஆண்கள், இந்த தடவை இளைஞர்களுக்கு 120 சீட் பக்கமாக கொடுக்க போகிறேன்றாங்க.
வாய்ப்பு 120 மேலே
படித்த மக்கள் எல்லாத்தையும் அதே மாதிரி வந்து எஸ்சி எஸ்டிங்களை கொண்டு போய் பொது தொகுதியில் நிற்க, இதெல்லாம் சூப்பர். இதெல்லாம் வேறு எந்த அரசியல் கட்சியும் செய்யறதுக்கு எண்ணம் கூட வராது. அதையெல்லாம் செஞ்சு காமிக்கிறார். ஆனால் எந்த இடத்துல வந்து நாம் தமிழர்களுக்கு கட்சிக்கு வந்து சில பின்னடைவு ஏற்படுதுன்னு பார்க்குறோன்னா, அந்த தொகுதிக்கு அறிமுகம் இல்லாத பரிச்சயம் இல்லாத வேட்பாளர்களை கொண்டு போய் அங்கே போய் நிறுத்துறது வந்து அந்த கட்சிக்காரங்களுக்குள்ளாரே ஒரு நெருடல் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் வந்து அந்த இடத்துல பணியாற்றும் போது உங்களுக்கு தெரியும், அரசியலில் வந்து ஒரு ஃபீல்டு பாலிடிக்ஸ் பண்ணணும்னா எந்த அளவுக்கு வந்து எதிர்ப்புகளை வந்து சமாளிக்கணும், எத்தனை கட்சிகள்கிட்ட எதிர்ப்பை சமாளிக்கணும், ஆளுங்கட்சியினுடைய எதிர்ப்பு, அதோட வந்து அதிகார வர்க்கத்தினுடைய எதிர்ப்பு, அவங்க மூலியமா சொந்த கட்சி இப்போ சொந்தக்காரங்க வந்து மற்ற கட்சியில் இருப்பாங்க, அவங்கள சொந்தக்காரங்களை பகைச்சிக்கணும், நண்பர்கள் மற்ற இடத்துல இருப்பாங்க, அவங்கள பகைச்சிக்கணும்.
சொந்த கட்சிக்காரங்களே
இதையெல்லாம் மீறி அந்த கொள்கை கோட்பாடுகளுக்காக ஒருத்தர் வந்து சரி நமக்கும் ஒரு அரசியல் வேணும், நம்மளும் அரசியலில் முன்னெடுத்து வரணும். எல்லாருமே வந்து கொள்கையினுடைய உடன்பாடு இருந்தாலும் அரசியல் ரீதியாக இறங்கி களத்தில் பயணிக்கிறவங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். நம்மளும் அரசியலில் அதிகாரத்துக்கு வரணும், நம்ம நிர்வாகிகளாகணும், பொறுப்பாளர்களாகணும், அதிகாரத்துக்கு வரும்போது நம்மளால இந்த தொகுதி மக்களுக்கு நல்லது செய்யும். இது நல்ல எண்ணம் தான். இதை நம்ம தப்புன்னு சொன்னோம்னா அது வந்து நமக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். ஒவ்வொரு அரசியல் இருக்கிறவங்களுக்கு இந்த வேட்கை இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் நல்லபடியாக ஃபீல்டு பாலிடிக்ஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நீங்கள் புதுசாக கொண்டு போய் கட்சிக்காக அட்டி உத வாங்கி கேஸு வாங்கி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவன் அந்த இடத்துல ஒன்று இருப்பான். நீங்கள் எங்கேயோ இருந்த ஒரு ஆளை வந்து சம்மந்தமே இல்லாத கொண்டு வந்து இந்த இடத்துல நீங்கள் வேட்பாளராக போடும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஜெல்லிங்கே ஆகாது. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சிருப்பாங்க, ஒன்றா தனக்கு இது சீட்டு வரும்னு எதிர்பார்த்துருக்கலாம், இல்லை அந்த தொகுதியில் வந்து அவருக்கு வேட்கை இல்லைன்னா கூட ஆசை இல்லைன்னா கூட வேட்பாளராக வேற ஒரு நல்ல கேண்டிடேட்டை தொகுதியில் அறிமுகமான கேண்டிடேட்டை இவர் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருந்திருப்பார். ஏன்னா இங்கே சென்னையில் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் தொகுதியில் வந்துட்டு யார் வந்து அங்கே மக்கள் செல்வாக்கு மிக்கவங்கிறது அந்த லோக்கலில் இருக்கிற ஆளுங்களுக்கு தெரிகிற அளவுக்கு சென்னையில் இருக்கிற ஆளுங்களுக்கு தெரியாது, பொறுப்பாளர்களுக்கு.
நிச்சயமா.
அப்போ அதனால தான் கேண்டிடேட்டை போடும்போது அந்த லோக்கல் லீடர்ஸ்னுடைய ஐடியா வந்து ரொம்ப முக்கியம், அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த இடத்துல வந்து இவங்க ஆள் மாற்றி போகும்போது இவங்க என்னதான் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பேசி பேசி மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடர்பாடுகள் வரும்போது அவங்க கேண்டிடேட்டுக்கும் அங்கே கேண்டிடேட் போய் வேலை செய்ய போகிறதில்ல. எல்லா இடத்துலையும் கேண்டிடேட் சும்மா கூப்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு வர போறாரு, அவ்வளோதான். அதுக்குண்டான ஏதோ செலவு இருந்துச்சுன்னா அவர் கொஞ்சம் செலவு பண்ணுவார்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கூட இருக்கிறவங்க அதிகமாக செலவு பண்ணணும். அந்த மாவட்ட நிர்வாகிகள், அந்த தொகுதி நிர்வாகிகள் அதிகமாக வேலை பார்க்கணும், அதிகமாக செலவு பண்ணணும். அப்போ அவங்களுக்கு ஏற்புடைய கேண்டிடேட் இல்லாத, ஏற்புடைய இல்லாத கேண்டிடேட்டை போடும்போது என்ன ஆகும்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ப்ராப்பராக வந்து அலைன்மெண்ட் வராது.
கம்யூனிகேஷன்ஸ்.
அப்போ அலைன்மெண்ட் இல்லைங்கும் போது ஏனோ தானோன்னு வேலை செய்வாங்க. அது வந்து வாக்கு சதவீதம் குறையிறதுக்கு. நான் இந்த மாதிரி அவங்க இதெல்லாம் கவனித்து அவங்க ஆட்களை போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு 8%ங்கிறது இந்நேரம் ஒரு 14-15% கூட சீமான் அவர்களுக்கு வந்திருக்கலாமோங்கிறது என்னுடைய பார்வை.
ஆனால் நாம்
அதனால இன்னைக்கு அவங்க வந்து சீமான் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரும் அவங்க வேட்பாளர்களை நிறுத்தும் போது அந்தந்த தொகுதியை சார்ந்து அந்தந்த மண் சார்ந்து அந்த தொகுதிக்கு பரிச்சயமான ஆளாக இருக்கணும். அந்த தொகுதியில் இவருக்கு தெரியுமா, அந்த தொகுதியில் இவர் மக்கள் பணி பண்ணியிருக்காரா, இவரை கொண்டு போய் நாளைக்கு கேண்டிடேட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணா, ஏன்னா இன்னைக்கு சீமான் கிட்ட இருக்கிறது வந்து பெரிய திரைபிம்பங்கள் கிடையாது. கொண்டு போய் இவர் காமிச்சோடனே ஓ இவர் யார் என்ன ஏதுங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாம் நம்மளை மாதிரி சாமானியர்கள். அப்போ அந்த சாமானியனை நீங்கள் நிறுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய தொகுதி நிர்வாகிகளுக்கு, பகுதி நிர்வாகிகளுக்கு கேண்டிடேட்டை கொண்டு போய் சேர்த்துறது வந்து ஒரு இலகுவாக இருக்கணும். அப்போ அந்த தொகுதிக்கு பரிச்சயப்பட்ட அறிமுகமான அந்த தொகுதியை பற்றின புரிதல் இருக்கக்கூடிய வேட்பாளராக இருக்கணும். எந்த இடத்துல எந்த பிரச்சனை இருக்குங்கிறத அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்ச வேட்பாளராக இருக்கும்போது அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களோட உறவாடுறதுக்கு, அந்த கேண்டிடேட்டு பேசுறதுக்கு, அவங்களோட ஜெல்லாகி மக்களினுடைய நம்பிக்கையை வாங்குறதுக்கு அது வந்து பயன்படும். அப்போ அந்த வாக்கு சதவீதம் அதிகமாகும். அந்த இடத்துல இவங்க இப்போ இந்த மாதிரி இந்த தேர்தலில் அதை ஃபோக்கஸ் பண்ணி செய்கிறாங்கன்னா உள்ளபடி எனக்கு மகிழ்ச்சி தான் அது.
குறிப்பாக ஆனால் திமுக அதிமுக ஆல்ரெடி அவங்களோட பூத் கமிட்டியை வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க, கிரவுண்ட் லெவல் பீப்புள்ஸை வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. இப்போ naam tamizhar katchi போன்ற கட்சிகள் வந்து ஃபேஸ் ஆஃப் the கட்சியை வந்து சீமான் மொத்தம் தான், அதை நம்பி தான் நாங்கள் போகிறோம், கொள்கையை வச்சு போகிறோன்றாங்க. ஸோ அது சாத்தியமாகுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். ஏன்னா அந்த அளவு பதைபலம் இல்லை இல்லை
இல்லை, சீமானை வச்சு நாங்கள் அவரை போகிறோங்கிறது தவறான ஸ்ட்ராட்டஜி. இப்போ நம்ம வந்து வெறும் விஜயனுடைய ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு ஓட்டு போடுவாங்களான்னு நம்மளே கேட்குறோம் இல்லையா?
ஆனால் இது வரைக்கும் அவங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துட்டு வருது சார்.
அப்போ ஒருத்தர் தெரிஞ்சிருந்தா போதுமா? பத்தாது. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் போய் வேலை செய்யணும். அதை தான் இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த பகுதி நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், வேட்பாளர்கள், அந்த மக்களுக்கு பரிச்சயப்பட்டது, அந்த மக்களுடைய பிரச்சனைகளை தெரிஞ்சவங்க, இதுக்கு முன்னாடி மக்களுடைய பிரச்சனைக்காக போய் நின்று போராடினவங்க, இத்தனை பிரச்சனை இருக்குது. நீங்கள் கட்சிக்காக சண்டை போட்டு போகிறது வேற, மக்களுக்காக சண்டை போடுறதுங்கிறது வேற. புரியுதா இல்லையா நான் சொல்றது?
புரியுது.
இப்போ திமுக காரங்களோட போய் நீங்கள் சண்டை போட்டு வழக்கு வாங்குங்கிறது வேற, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நீங்கள் போராடி வழக்கு வாங்குங்கிறது வேற. அப்போ அந்த மாதிரி மக்களுக்காக நின்று வழக்கு வாங்கி போனவங்க அந்த தொகுதியிலே இருக்கும்போது அவங்கள நிற்க வச்சா டக்குன்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்கல்ல, ஏ இவர் எங்க பிரச்சனைக்கெல்லாம் வந்து நிறையா போராடி இருக்காரு அப்படின்ட்டு. அப்போ அந்த மாதிரி வரும்போது நல்லது. ஆனால் சீமானுக்காகவே விழுவோம் அப்படி சீமானே அதை சொல்றது இல்லை. என்னைக்காகலாம் யாரும் ஓட்டு போடுறது, என் கொள்கைக்காக தான் ஓட்டு போடுறோன்றாங்க. அப்போ சீமானுடைய முகம் தெரிஞ்சா போதும், சீமானுக்காக ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சாங்கன்னா அது தவறான ஸ்ட்ராட்டஜி. சீமானே அதை நினைக்கிறது இல்லை, நம்புறது இல்லை.
இன்னொன்று திமுக அதிமுக எடுக்கக்கூடிய முக்கியமான ஸ்ட்ராட்டஜி வந்து இந்த கேஸ்ட் அரித்மெட்டிக்ஸ்.
பொதுவான ஒரு பெரும்பாலான கேஸ்ட்டை வந்து தான் பக்கம் வச்சுப்பாங்க, அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை வந்து கொடுப்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி அந்த விஷயத்துல வந்து கோட்டை விடுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? நாம் தமிழர் அந்த மாதிரி கேஸ்ட் அரித்மெட்டிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வந்து வள்ளலாரனுடைய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினுடைய கொள்கையில் இருக்கிறனால சாதியும் மதமும் சமயமும் பொய்யுங்கிறது என்னுடைய கொள்கை. அதனால சாதி பார்த்து வேட்பாளர்கள் நிறுத்துறது, சாதி பார்க்கறதே பாவம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அது பொய் இல்லாத ஒன்றை வச்சுக்கிட்டு இவர் இந்த சாதி அந்த சாதி. இப்போ நான் வந்து ஒரு வாட்ச் கட்டியிருக்கேன், இது யாருடைய உழைப்பில் வந்தது?
உங்க உழைப்புல.
ஒரு சட்டை வாங்கி போட்டிருக்கேன், யாருடைய உழைப்பில் வந்தது?
உங்க உழைப்பு.
இப்போ ரோட்டில் போனோம்னா பிச்சைக்காரங்க இருக்காங்க பாருங்க, இருக்கிறதுலே ரொம்ப மோசமான இழிநிலையான ஆளுங்கள்னு பிச்சைக்காரங்களை சொல்லுவோம் இல்லையா? அவங்க கூட ஒரு உழைப்பு இருக்கா இல்லையா? அந்த இடத்துல வண்டி வண்டியாக போய் வெயிலில் நிற்கணும், மழையில் நிற்கணும், சிக்னலுக்கு சிக்னல் நின்று பிச்சை எடுக்கணும், அதுலேயும் ஒரு உழைப்பு இருக்கு இல்லையா? நான் இந்த சாதி நான் இந்த மதம்னு சொல்கிறது ஏதாவது நீங்கள் நானும் உழைச்சிருக்கோமா?
சரி, இல்லை.
என்ன உழைப்புனால எனக்கு என்ன சாதின்னு சொல்லிக்கிறேன், என்ன உழைப்புனால நான் என்னை மதம்னு சொல்லிக்கிறேன்? அப்போ எந்த விதமான உழைப்புமே இல்லாமல் எனக்கு வெட்டியா இலவசமா ஓசியில கிடைச்சது இந்த சாதியும் மதமும். அப்ப இதை வச்சு நான் பெருமைப்படணுமா? அது எவ்வளவு பெரிய அசிங்கம் இல்லையா? என்ன நான் உழைச்சிருக்கேன் இதுக்காக? இந்த சாதின்னு நான் சொல்றதுக்கு என்ன உழைப்பு, என்னுடைய உழைப்பு இருக்கு. அப்போ என்னுடைய உழைப்பே இல்லாத ஒன்றை வந்து நான் அனுபவிக்கணும், அது மோசமான எண்ண ஓட்டங்கள் அது. அப்போ அந்த வந்து எனக்கு சீமான் செய்யாமல் இருக்கிறது எனக்கு உள்ளபடியே அவர் மேலே மரியாதையும் மகிழ்ச்சியும் உண்டு. ஆனால் இதை சாதியை விட்டுட்டு நீங்கள் மற்ற இடத்துல வந்து நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸை நிறையா யூஸ் பண்ணுங்க. வேட்பாளர் இல்லை, இது எல்லா இடத்துலையுமே இல்லை.
ஆனால் இதுதானே சார் மெயின் ரோலாகவே இருக்குது தமிழக அரசியல்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பீகாரில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற எலெக்ஷனை பாருங்கள், அங்கே வந்து யாதவர்கள் ஜாஸ்தி, முஸ்லீம் ஜாஸ்தி, இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய வாக்கு பெரியவாரியாக எடுத்துட்டாவே ஜெயிச்சிடலாங்கிற கனவு கண்டாங்க.
இந்தி கூட்டணி கணக்கு
இந்திய கூட்டணி கணக்கு போட்டுச்சு. இன்னைக்கு நிலைமை என்ன ஆகுது?
தலைகீழ மாதிரி இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நிதிஷ்குமார் எடுத்துக்கங்க, அவர் வந்து குருமிங்கிற வகுப்பை சார்ந்தவர். அவங்களுடைய பாப்புலேஷன் வெறும் 2.57% தான். மெஜாரிட்டியா 2.8 5 2.81% தான் அவங்களுடைய இது.
நிச்சயம் இல்லை,
அப்போ நம்ம வந்து இங்கே சாதி பார்த்து வாக்களிக்கிற மாதிரி இருந்தால் நிதிஷ்குமார் இன்னைக்கு வரைக்கும் 20 ஆண்டு காலமாக முடிச்சு இப்போ 21வது வருஷத்துல சிஎம்மா தேர்ந்தெடுக்கணும்னு அந்த சாதி பார்த்து வாக்களிக்கிற மக்கள் நினைப்பாங்களா? அப்போ இது நம்மளை நாம ஏமாத்திக்கிறது.
நிச்சயம் மாட்டாங்க.
ஒரு சாதி பார்த்து வர்றதுங்கும் போது உடனடியாக ஒரு பலன் கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் சொல்லி மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசி போய் போராட்டங்கள் நடத்தி மக்கள்கிட்ட உறவாடி அவங்களுக்காக போராடி வாக்க வாங்குறது சிரமம். ஆனால் உதாரணத்துக்கு ஒரு நான் வந்து இந்த சாதின்னு சொல்லிட்டு நான் ஒரு போய் கட்சி ஆரம்பிக்கிறேன்னாக்கா உடனே அந்த சாதிக்காரன் ஒரு 100 பேர் 200 பேர் உடனே டக்குன்னு உங்க பின்னாடி வந்து நிற்பான். இந்த வகையில தான் உங்களுக்கு சாதி உதவும். அந்த சடன் பிக்கப்புக்கு ஒரு உதவும். ஆனால் ஒரு சாதிக்காரன் மற்ற கட்சியில இருக்கானா இல்லையா?
ஆனால் அதுக்கப்புறம் வளராது. நிச்சயம் இருப்பாங்க.
எல்லா கட்சிக்காரன் எல்லா சாதிக்காரனும் உங்களுக்கு வரப்போறது இல்லை.
இல்லை,
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு மற்ற கட்சியும் அதே சாதிக்காரனை தான் அந்த இடத்துல நிறுத்த போகுது. அப்ப நீங்க சாதி அடிப்படையில வச்சு பண்ணும்போது ஏற்கனவே அதை பங்கு போறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அப்ப நீங்க ஒரு மாற்றுன்னு வரும்போது அந்த சாதியை வச்சு வரக்கூடாது, வரவும் மாட்டாங்க. வர்றவங்க அப்படி பார்த்தாங்கன்னா மாட்டிப்பாங்க. லாங் டேர்ம்ல யூஸ் ஆகாது, ஷார்ட் டேர்ம்ல ஒரு குயிக் ஒரு ஜெர்க்கு கிடைக்கும்,
ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கும், அதை தாண்டி போகும்.
அதுக்கு மேலே தாண்டி போகாது. இப்போ நம்ம அதைத்தானே பார்க்குறோம். இப்போ இருக்கக்கூடிய சாதி சார்ந்த கட்சிகளில் பூராமே அவங்களோட வாக்கு சதவீதம் எங்கேயாவது ஏறதை பார்க்குறோமா? உடனே கிடைக்குது, ஆனால் அதுக்கு மேலே போக மாட்டேங்குதே.
நிச்சயமா. இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் naam tamil மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக பார்க்கப்படுது வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து அவங்க அடையாளம் காண்பதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அடையாளம் காட்டுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்படி நினைக்கிறீங்களா?
சரி, இரண்டாம் கட்டத்தில்
சீமான் வந்து தான் ஃபேஸாக இருக்காரு, இரண்டாம் கட்ட தலைவர்களாக பெருமளவு வளர்றதில்லைன்றதை நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கும் அந்த குற்றச்சாட்டு இருக்குது. நல்ல பேச்சாளர்கள் இருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு சீமானை விட்டாலும் ஒரு 10-15 பேச்சாளர்கள், அருமையான பேச்சாளர்கள் இருக்காங்க. ஆனால் மண்டல தலைவர்கள் யார் யார் இருக்காங்க? எத்தனை தலைவர்களை நம்ம வந்து அரசியல் களமாடக்கூடிய தலைவர்கள் எத்தனை பேர்? இன்னைக்கு பேச்சாளர்கள்னு சொன்னீங்கன்னா ஒரு 7, 8, 10 பேச்சாளர்கள் நமக்கு டிவி விவாதத்தில் வரீங்களோ இல்லை வந்து யூடியூப்ல வந்து பேசுறீங்களோ டக்குன்னு நம்ம பட்டியல் போட முடியும். ஆனால் இன்னைக்கு வந்து தஞ்சாவூரில் நாம் தமிழர்னுடைய தலைவர் யாரு, இல்லை வந்து கன்னியாகுமரியில் யாரு, ஈரோட்டில் யாரு, ஒவ்வொரு உதாரணத்துக்கு ஒவ்வொரு கோயம்புத்தூரில் யாருன்னு எடுத்தோம்னா நம்மளால சொல்ல முடியுமா?
நிச்சயம் முடியாது.
இப்போ டெல்டாவில் யார் அதை தலைமை தாங்கியிருக்காங்க, இல்லை வந்து வட மாவட்டத்தில் யார் இருக்காங்க, இன்னைக்கு வந்து வட சென்னைக்கு யார் வந்து என்டி. அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது அந்தந்த பகுதி தலைவர்கள், மண்டல தலைவர்கள் வந்து பெரிய அளவுக்கு மிஸ்ஸிங். இது இன்னைக்கு ஸ்டாலினுக்காக உழுவுதான் அந்த மண்டல தலைவர்களுடைய ஓட்டு வாங்கி கொடுக்குறாங்களா?
மண்டல தலைவர்கள்,
இன்னைக்கு எடப்பாடியார் உழுவு போதும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மண்டல தலைவர்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்க போறாங்களா?
மண்டல தலைவர்கள் தான்
ஸ்டாலினே எல்லாத்துக்கும் தெரியும், எடப்பாடி ஐயாவே எல்லாத்துக்கும் தெரியும், அப்போ சீமானே எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அங்க வாக்கு வாங்கி கொடுக்கறது யாருன்னா அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் தான். அப்ப நீங்க அந்த பகுதி தலைவர்களை நீங்க உருவாக்கணும். கிளையில இருந்து, ஒன்றியத்திலிருந்து, வட்டத்திலிருந்து, மாவட்டத்திலிருந்து நீங்க அதை வந்து கட்டி கொண்டு வந்து டெவலப் பண்ணணும். அப்போ இன்னைக்கு சீமான் நன்கு அறியப்படுற மாதிரி நான் இந்த திருப்பி சொல்றேன், பேச்சாளர்களை பத்தி நான் பேசல, பேச்சாளர்கள் இருக்காங்க நிறைய பேர், தலைவர்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து டச் அவுட் ஒரு சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வந்து அவரால் களப்பணி ஆற்ற முடியல. யார் இன்னைக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஆள் இருக்காங்க?
நிச்சயமா
சீமானுக்கு அடுத்தது இவர் தான் பேட்டில் அந்த பேட்டனை தூக்க போறாங்கிறது யாரு சொல்ல முடியும்? நீங்க இன்னைக்கு
சந்தேகம் தான்.
பேச்சாளர்களை சொல்லலாம். சீமானுக்கு முன்னாடி இவர் பேசுவார், அவருக்கு முன்னாடி இவர் பேசுவார், பேச்சாளர்களை வரிசைப்படுத்தலாம்.
தலைமைத்துவம் யாருக்கில இருக்கு?
தலைத்துவம் எங்க இருக்குது, கட்சியை வழி நடத்துகிற ஆட்கள் எங்க இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, அது எந்த, இதெல்லாம் ஒரு மைனஸ் பாயிண்ட். இதெல்லாம் அவங்க கரெக்ட் பண்ணாங்கன்னா இன்னும் naam tamizhar katchi வந்து அவங்களுடைய வளர்ச்சி வீச்சு வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணும்போது தான் அதை வந்து திமுக போன்ற கட்சிகள் வந்து அவங்க பக்கம் இழுத்துக்கிறாங்கல்ல சார், அந்த மாதிரி தலைவர்கள்.
ஏங்க அதுக்காக திமுக காரன் இழுத்து வாங்குறதுக்காக நான் வளர்த்தாமே விட்டுறதா? இது நடக்க செய்யுங்க எல்லாம். இப்போ இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய 8 அமைச்சர்கள் அண்ணா திமுகவில் இருந்தவங்க.
நிச்சயமா அது
அதுக்காக அண்ணா திமுக வந்து ஆளுங்களை வளர்த்தாமே விட்டுருவாங்களா? இது எல்லாம் அரசியலில் நடக்கும்.
நிச்சயமா
அப்போ நான் ஒருத்தன் இப்போ என் பையனை வளர்த்தி விட்டா நாளைக்கு என்னை பாதுகாப்பாகலாம் என்ன பண்ணுறது, அதனால என் பையனை நான் வளர்த்தாமே விட்டுருவேன் நான். அப்போ இதையெல்லாம் கடந்து வர்றதுதான் அரசியல். அப்போ நீங்கள் அதை நீங்கள் அதாவது நீங்கள் உங்கள் ஆளுங்களை வளர்த்தணும், வளர்ந்து தகுதியான ஆட்களாக மாற்றணும். அந்த மாதிரி தகுதியான நல்ல ஆட்களாக மாற்றினீங்களே நீங்கள் இழுத்து பிடிக்கக்கூடிய ஒரு திறனும் இருக்கணும். அப்போ நீங்கள் பீப்புளை டெவலப்பும் பண்ணணும், ரீட்டைனும் பண்ணணும். இதுதான் சேலஞ்ச். இது ஒரு கம்பெனி நிர்வாகத்தில் எடுத்தீங்கன்னா கூட இதுதான் பிரச்சனை. ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு எம்ப்ளாயாக இருந்தால் உங்களுக்கு மார்க்கெட்டில் அதிக டிமாண்ட் இருக்கும்.
நிச்சயமா
அப்போ உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க அதிகமான கட்சிகள் பார்க்குறாங்கன்னா நீங்கள் நல்லபடியாக உங்கள் ஆட்களை வளர்த்திக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் பாராட்டிக்கணும். உங்களே பாராட்டிக்கிட்டு ஆள் வளர்த்திட்டே இவனை எடுத்தினால் நான் அடுத்தவன் இருக்கான், இவனை எடுத்தினால் அடுத்தவன் இருக்காங்கிற போது எத்தனை பேர்த்த எடுத்துட முடியும் அடுத்த ஆள்னால. அதனால நீங்கள் இந்த கட்சியில் வளர்ந்து அவனுக்கு வந்து உரிய அந்தந்த வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அவனுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பதவிகளும் அங்கீகாரமும் கொடுக்கும்போது எப்படி அவ்வளோ சீக்கிரம் வெளியே போயிடுவாங்க?
நிச்சயம் மாட்டாங்க.
ஸோ அதனால் ரிட்டைன் பண்ணுறது ஒரு ஸ்கில். அது
இதை தொடர்ந்து அண்ணாமலை அவர்களோட அரசியல் மூவ் தான் கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து சமீபத்தில் தமிழகத்தின் அரசியல் போர்வால் சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். அதெல்லாம் ஓகே. இப்போ சமீபத்தில் சீமான் அவர்களோட பிறந்தநாள் விழா வந்து நடந்தது. இதில் அரசியல் கட்சி தலைவர்கள் முதல் ஆளாக வந்து அண்ணாமலை அவர்கள் தான் விஷ் பண்ணார். இதை தொடர்ந்து உடனடியாக வந்து எடப்பாடி அவர்கள்லாம் வந்து விஷ் பண்ணுறாரு. பொதுத்தளத்தில் இப்படி எப்படி பேசப்படுதுன்னா, மாற்றம்ன்ற போர்வையில் வந்து 2024 வந்து நாங்கள் நின்னோம், அதாவது அண்ணாமலை ஆண்டு அவர்களுக்கு கூட்டணிக்கு வந்து நின்னோம், சீமான் அவர்களும் நின்னாங்க. இப்போ 2026 வந்து சீமானை கை காட்டுறாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்று அந்த என்டிஏ அதிமுக தலைமையிலான என்டிஏ அணிக்கு எதிராகவும் செயல்படுறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
இதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இப்போ சீமான் அவர்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாருங்கிறது அது ஒரு மனித மாண்பு. அது சீமானும் மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறாரு, மற்றவங்களும் சீமானுக்கு தெரிவிக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலாக பார்க்கணும். அதில் நான் அரசியல் கற்பிக்க விரும்பலை. ரெண்டாவது, இன்றைக்கி என்டிஏக்கு வந்து எப்படி வந்து இன்றைக்கி கூட்டணிக்கு அண்ணாமலை உதவிட்டு இருக்காருன்னு பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய தகவல் என்னென்னா, அண்ணாமலையை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறதா தகவல். ஜனவரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்சி அனௌன்ஸ்மெண்ட் வருங்கிறது ஒரு கிரே பாயிண்டாக இருக்குது.
26 போட்டியிடுவாங்க
26லேயே அவங்க வந்து கட்சி அதுக்கு ஜனவரியிலே ஆரம்பித்து அவங்க கூட்டணி வந்து கூடுமான வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ், டிடிவி, அண்ணாமலை நின்று ஒன்றும் பண்ண முடியாது.
டிடிவி.
அப்படி ஏதாவது சேதாரத்தை ஏற்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு இது இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜய் கூட ஒரு அலைன் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இதுவும் அதில் கார்டில் இருக்குது.
இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய விஷயம் இல்லை சார்.
இல்லை, இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகலேருந்து வெளியே போகிற ஆளுங்க யாரும் புதுசு கிடையாது. டிடிவி என்றைக்கோ போனவர், அதே மாதிரி ஓபிஎஸ் என்றைக்கோ வந்தவர். அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் ஏழாம் பொருத்தங்கிறது உலகத்தே தெரிஞ்சது. அந்த காரணத்தினால தான் இது வந்து நம்ம 2024 அவங்க 13 சீட்டுக்கு பக்கமாக ஜெயிக்க வேண்டியது கை நழுவி போனது.
அதுதான் கேட்கலாம் இருந்தோம். நிச்சயமா
அப்போ இதெல்லாம் வந்து இவங்க ஏற்கனவே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இது வந்து ஒன்றும் புது பிரச்சனை கிடையாது. ஒரு அந்த உரு மாறுதே ஒழிய ஏற்கனவே அது வேற ஒரு உள்ள பிரச்சனையாக இருந்தது தான். அதனால் அந்த கூட்டணிக்கு வந்து இது பெரிய அளவுக்கு பெருசாக பாதிப்பு உண்டு பண்ணுங்கிறது இல்லை. தனியாக நின்னாங்கனாலும் ஒன்றும் இல்லை.
கூட்டணி போறாங்கன்னா கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ விஜய் கூட போறாங்கன்னா, இப்போ காங்கிரஸும் வருது, இவங்களும் போறாங்கன்னா அந்த விஜயனுடைய கூட்டணி வந்து பலம் பெறும்.
இல்ல அண்ணாமலை இல்ல, அதாவது காங்கிரஸ் இருக்கக்கூடிய இதுல அவங்க சேருவாங்களா? அண்ணாமலை போன்றோம்
ஏன் நீங்க பிஜேபி விட்டு வெளியே வரும்போது காங்கிரஸ் கூட போய் சேர்றதுல என்ன இருக்கு?
மோடி எதிர்த்து பேசிடுவாருன்னு நினைக்கிறீங்களா சார் அண்ணாமலை?
அப்புறம் நீங்க இன்னைக்கு என்ன, அப்புறம் மோடியை விட்டுட்டு நீங்க தனி கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் மோடியை பத்தி பேச மாட்டேன்னு எப்படி நீங்க உட்காந்துருக்க முடியுமா?
நிச்சயமா
அப்படின்னா நீங்க வந்து மோடியினுடைய ஆசீர்வாதத்தோட இந்த கட்சி ஆரம்பிக்கிறீங்களாங்கிற கேள்வி வந்துடும் இல்லையா?
நிச்சயமா
அப்ப நீங்க ஒரு அரசியல் தளத்துக்குன்னு வரும்போது நீங்க வைக்க வேண்டிய விமர்சனங்களை வச்சு தானே ஆகணும். நீங்க வெறும் 15-20 எம்எல்ஏ கூட வச்சுங்க, வெறும் 10 எம்எல்ஏ கூட வச்சுங்க, ஆட்சியில் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருந்தாங்களோ அதனால பிரயோஜனம் உண்டு. இன்னைக்கு என்ன பிரயோஜனம் இருக்குதாங்க? ஒரு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு 3-4 பேர் பலனடைகிறதுக்காக நீங்க கட்சி நடத்துறீங்க. எவ்வளவு பாரம்பரியம் மிக்க கட்சி. அப்ப நீங்க அதுல இருக்கக்கூடிய ஒரு 3-4 பேர் அவங்க சுயலாபம் அடையிறதுக்காக நீங்க அந்த கட்சியை ஏன் வச்சு இப்படி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அப்ப எவ்வளவு வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப இன்னைக்கு ஏதாவது காங்கிரஸ்க்கு ஸ்டாண்ட் இருக்கா தமிழ்நாட்டுல?
நிச்சயம் இல்லை.
அப்ப இதை வந்து நீங்க இன்னும் அப்ப நீங்க நல்லா சிறப்பா இந்த கட்டடத்தை கட்டுனீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
நிச்சயமா
திமுக கூட இருக்கிற வரைக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குமா?
வாய்ப்பே இல்லை.
அதே 10, அதே இந்த இடத்துல ஒரு 25. இப்போ போற போக்க இப்போ பீகார் ரிசல்ட்டை பார்த்தா இவங்க இப்போ ஏற்கனவே கொடுத்த 25 கூட இப்போ திமுக கொடுக்குமாங்கிறது சந்தேகமா இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இன்னும் ஒரு 10-15 எம்பி, 10 எம்பி, ஒரு 15-18 எம்எல்ஏ மட்டும் இருந்தால் போதுமா உங்களுக்கு? அதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? எதுக்கு பயன்படுது இது? சீமானா தான் நான் கேட்குறாரு, சரி கூட்டணி, அவர் சில நேரத்தில் கேட்பார்ல, கூட்டணியை வச்சு நீங்கள் ஜெயிக்கலாம்ல, ஜெயிச்சு என்னத்தை பண்ணுறது? அந்த மாதிரி தான் இன்னைக்கு காங்கிரஸ் நிலைமையும் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து விஜய் கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் naam tamizhar கூட வரப்போகிறது இல்லை, வந்தாலும் naam tamizhar ஏற்றுக்க போகிறது இல்லை. ஏன்னா அவங்க வந்து தமிழன் காங்கிரஸை எதிர்த்து தான் அவங்க அரசியலுக்குள்ளார வந்ததே.
காங்கிரஸ் எதிர்த்து தான்
அப்போ இன்னைக்கு அதிமுக கிட்டையும் போக முடியாது. அப்போ ஒரே வாய்ப்பு என்னன்னா அவங்களுக்கு தவெக இருக்குது. அப்போ தவெக வந்து அவங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக வரும். அப்படி காங்கிரஸ் தவெக கூட போகும்போது காங்கிரஸ் மட்டும் வெளியே வராது, மற்ற சில கட்சிகளும் வரும். அப்போ வெளியே உட்காந்து ஃபென்ஸ் சிட்டிங்கில் இருக்காங்க பாருங்க, அந்த கட்சியும் வந்து விஜய் கூட்டணி வந்து கொஞ்சம் பலமாக இருக்கும் போல இருக்குன்னு அவங்களும் இங்கே கொஞ்சம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஃபைட் என்னவாகும்? அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வெர்சஸ் டிவிகே காங்கிரஸ் கூட்டணிங்கிறது மாறும். அப்போ அந்த காங்கிரஸ்க்கு ஒரு மீட்டு உருவாக்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
திமுக அவ்வளோ கீழே போயிடுன்றீங்களா சார்?
ஆமாம், இன்னைக்கு நீங்கள் கூட்டணி, ஏன்னா இன்னைக்கு அதிமுக திமுக கூட்டணிக்கு நடுவில் என்ன அவங்களுக்கு உள்ள காம்படிட்டிவ் எட்ஜு? சிறுபான்மையினருடைய வாக்கு. அப்போ இந்த சிறுபான்மையினருடைய வாக்கு அறுவடை பண்ணுறதே காங்கிரஸினுடைய பேனரை வச்சு தான்.
நிச்சயமா
அப்போ அந்த காங்கிரஸ் வெளியே வந்துட்டாவே அதே ஒரு பெரிய பெர்ஸ்பெக்டிவ் இல்லையா? அது இல்லாமல் காங்கிரஸ் வந்துச்சுன்னா வெறும் காங்கிரஸ் மட்டும் வராது, சில பல உதிரி கட்சிகளும் வெளியே வரும். ஏன்னா திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு குறைஞ்சிரும். அப்போ வெற்றி வாய்ப்பு குறையிற இடத்துல கூட்டணி கட்சிகள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா கொள்கை கூட்டணி அது அவங்க சொல்றாங்க, அவங்க அப்படிதான் இருக்குதா அது?
அப்படி தானே சார் அவங்க சொல்றாங்க. நிச்சயம் இல்லை.
அப்படி இருந்தால் 2019 சிபிஐக்கு எதுக்கு 15 கோடி, சிபிஎம்க்கு எதுக்கு 10 கோடி, கொங்கு நாடு ஈஸ்வரனுக்கு எதுக்கு 15 கோடி? கொள்கைன்னா நீங்க எதுக்கு காசு கொடுக்குறீங்க? அதோட முத்தரசன் ஐயாவும் பேசினார் இல்லையா, நாங்கனாச்சும் அக்கௌண்ட்ல வாங்கினோம், திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லாரும் திமுக கிட்ட காசு வாங்கினாங்கன்னு சொன்னார்ல. அப்ப எந்த கட்சியுமே காசு வாங்காம கூட்டணி திமுக எல்லா கூட்டணி கட்சிக்கும் காசு கொடுத்துருக்குங்கிறது யார் சொல்றா? முத்தரசன் ஐயா சொல்றாரு. இது வரைக்கும் யாராவது அதை எதிர்த்து பேசியிருக்காங்களா?
நிச்சயம் இல்லை
இல்ல நாங்க வாங்கல அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை.
அப்போ இது காசுக்காக கூட்டின கூட்டணி தானே இது.
எங்க போய் நீங்க கொள்கை கூட்டணின்னு சொல்லுவீங்க?
நிச்சயம்.
அப்போ நமக்கு இங்க காசும் கிடைக்குது, சீட்டும் கிடைக்குது, வெற்றி வாய்ப்பும் கிடைக்குதுங்கிறனால இங்க இருக்காங்க. இப்போ இன்னைக்கு காங்கிரஸ் உடைச்சிட்டு வேற பக்கம் போகும்போது இங்க வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு இங்க உட்காந்துருப்பாங்களா?
நிச்சயமா தாங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போ வந்து இந்த இடத்துல டிஎம்கே வந்து எதிர்கட்சியாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இல்லாமல் போயிடும். இல்லை இது ஒர்க் அவுட் ஆகலையா, விஜய் அவர்கள் வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட கூட்டணி போகணும்.
நிச்சயமா சார். சரி சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி சரண்ராஜ்.